ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். அன்பு ஒன்றே அனாதை சேனலிருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது பாகற்காயின் மருத்துவ குணங்களை பற்றி தான். பாவக்கான்னு சொன்னாலே எல்லாருக்கும் கசப்புத்தன்மை தான் ஞாபகத்துக்கு வரும். பாவக்காயோட சத்துக்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வெறுக்க மாட்டீங்க. பாவக்காயில் நார் சத்து நிறைய இருக்குது. இந்த காயை சாப்பிட்றதுனால நமக்கு செரிமான சக்தி அதிகமாகுதுங்க. மூலம் மலச்சிக்கல் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. சர்க்கரை நோய் அதிகமாக இருக்கிறவங்க இரண்டாம் வகைன்னு சொல்லப்படுற நீரிழிவு நோய்க்கு பாவக்காய் மிகச்சிறந்த மருந்து. பாவக்காயில் ஒரு வகையான வேதிப்பொருள்கள் இன்சுலின் போல் செயல்பட்டு ரத்தத்தில் உள்ள சர்க்கரையை நமக்கு குறைக்குது. இதனால் நீரிழிவு பிரச்சனைக்கு நன்மையை தருது. பாவக்காயில் ஏராளமான சத்துக்கள் அடங்கியிருக்கு. Vitamin A, B, C, beta carotene, ஃப்ளவோனாய்டுகள், lutein, இரும்பு சத்து, ஜிங்க்கு, பொட்டாசியம், மாங்கனீஸு, மக்னீசியம் போன்ற தாதுகள் பாகற்காயில் நிறைந்துள்ளது. நம்ம சிறுநீரகம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நம்ம பாவக்காய் சாப்பிட்றதுனால நம்ம சிறுநீரகத்தில் இருக்க கற்களை வெளியேற்ற சக்தி இந்த பாவக்காய்க்கு இருக்குது. பாவக்காய் சாப்பிட்றவங்களுக்கு முகத்தில் பருக்கள், கரும்புள்ளிகள், தழும்புகள், ஆழமான சரும தொற்றுகள் இப்படி எதுவுமே நம்மளுக்கு வராதுங்க. பாவக்காய் சாறு எடுத்து அதோட எலுமிச்சம்பழ சாறையும் கலந்து தினமும் வெறும் வயிற்றுல காலையில் ஆறு மாதம் தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்க அனைத்து வியாதிகளும் தீந்துருங்க. நமது உடலில் முக்கிய உறுப்பான இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுருந்தாலும் இதயத்துக்கு நல்லதை தருகின்ற உணவுகள் மற்றும் மூலிகைகளை சாப்பிட்டு வருவது நல்லது. பாவக்காய் சாப்பிட்றவங்களுக்கு ரத்த அழுத்தம் குறையும், இதயம் சம்பந்தமான நோய்கள் வராது. பாவக்காய் இயற்கையிலே மிகுந்த காரத்தன்மை மற்றும் அமிலத்தன்மை கொண்டது. இதை தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வரும்போது ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை அதிகரிக்குது. பல்வேறு வகையான தொற்று கிருமிகளிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. பாவக்காய் சாப்பிட்றதுனால நம்ம உணவு பையில் உள்ள பூச்சிகளை கொல்லுது. பசியை தூண்டி பித்தத்தை தணிக்குது. இருமல், இரைப்பு, வயிற்றுப்புழுவை நீக்குது. பல்வேறு வகையான தொற்று கிருமிகளிலிருந்து நம்மளை பாதுகாக்குது. உடம்பு அதிக எடையாக இருக்கேன்னு கவலைப்படுறவங்க தொடர்ந்து பாவக்காயை சாப்பிடுங்க. அப்படி நீங்கள் சாப்பிட்றதுனால உடம்புல செரிமான மண்டலத்தை தூண்டப்பட்டு உணவு நல்லா செரிமானம் ஆகி உணவுக்கு தேவையான சத்துக்களை மட்டும் உணவுலேருந்து எடுக்கப்பட்டு வேகமாக உடல் எடையை குறைக்குதுங்க. உடலில் சேரும் பல வகையான நச்சுக்களின் சேர்மானத்தினால் புற்றுநோய் ஏற்படுவது அதிகரிக்கிறது. தினமும் நாம் பாவக்காய் சாப்பிடுவதால் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. கல்லீரலில் இருக்கும் கிருமிகள் மற்றும் நச்சுகளை நீக்கும். கல்லீரல் வீக்கம் குணமாகும். உடலின் எலும்பு வளர்ச்சி மற்றும் நரம்புகளின் சீரான இயக்கம் என ஒட்டுமொத்தமான உடலின் நலனுக்கு உதவுகிறது. குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் பாவக்காய் சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.